இதை பிரதானமா வந்து நீங்க பண்றது கீரை.
மெயினாக கீரை தான்.
ஆஹ் பின்னாடி பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் கூட போட்டிருக்காங்க. ஆஹ் கீரை வந்து சார் கண்டினியூவா இந்த காலத்துக்கு இந்த கீரை அப்படின்னு ஏதாவது ஒன்று போடுறீங்களா? அது சொல்லி சொன்னீங்கன்னா நாங்கள் அது மாதிரி ஃபாலோ பண்ணுவோம்.
இல்லை, இதில் வந்து இந்த பருப்பு கீரை, இந்த பசலை ரகங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு வெயில் தாங்கி வந்துடும் உங்களுக்கு.
ம்
அது அது எக்ஸ்ட்ரீம் சம்மரில் வராது.
ஆ
வெயில் ஆரம்பிக்கிற காலத்தில் வரும் உங்களுக்கு. அந்த ஜூன் ஜூலை மே ஜூன் ஜூலைல வந்து உங்களுக்கு சரியா வராதுங்க. மற்ற காலத்துல உங்களுக்கு எல்லாமே சமாளிச்சிடும் உங்களுக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த சிலோன் பசலைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா அந்த அது என்ன சொல்லுவாங்க, குத்து பசலைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸே இல்லாமல் அது நீங்கள் அப்படியே வெயிலே கிடந்தாலும் அது காற்றுல இருக்க ஈரத்துல இருந்தே எடுத்துட்டு வளர வைக்கிறது. அதெல்லாம் வந்து உங்களுக்கு எப்பயுமே வரும். இதை தவிர்த்து நம்ம போடுறது வந்து புளிச்சக்கீரை, அப்புறம் முளைக்கீரை, அப்புறம் செங்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, இந்த அஞ்சு வெரைட்டி உங்களுக்கு ஓரளவுக்கு வரும். இந்த சிறுகீரை மட்டும் வந்து எல்லா டைமுக்கும் வராது. ரொம்ப வெயில் காலத்துல சிறுகீரை சரியா வராதுங்க. மற்ற நாலு வெரைட்டி கீரையும் நல்லா வரும். மணத்தக்காளி வந்து கரெக்டாக வருஷத்துல இந்த முதல் மூணு மாசம் மட்டும் நமக்கு வரும். அது நெல் பகுதியில் மட்டும் சரியா வரும் நல்லா.
எல்லா கீரையான வகைகளும் இங்கே போட்டு எடுத்திருக்கீங்க நீங்க வந்திருக்கு.
இது சக்கரவர்த்தி கீரை போடுவோம், அப்புறம் சுக்காங்கீரை போடுவோம், காசனி கீரை போடுவோம், அப்புறம் வெந்தயக்கீரை. இருக்கிறதுலே இந்த கீரை பயிர் பண்றவங்களுக்கு வந்து இந்த சின்ன வெந்தயக்கீரை, நீங்க சிட்டி பக்கத்துல இருக்கிறீங்க இல்லை வந்து ஒரு டவுன் பக்கத்துல இருக்கீங்கன்னா சின்ன வெந்தயக்கீரை வந்து அழகா வரும்.
ஆ வெந்தயக்கீரை
இருக்கிறதுலே அது ஷார்ட் பீரியட்ல வருமானம் வர கீரை அதுதான். நீங்க வந்து ஒரு ஒரு கிலோ விதை வாங்கி நூறு ரூபாய்க்கு விதை வாங்கி நீங்க போடுறீங்க அப்படின்னா அதுல இருந்து நூறு கட்டு கீரை வரும் வெந்தயக்கீரை.
வெந்தயக்கீரை. ஆ
அதாவது ஒரு கிலோ போட்டோம்னா அதுல நூறு கட்டு கீரை சின்ன சின்ன கட்டு வரும் உங்களுக்கு. அது உங்களுக்கு பன்னெண்டு நாள்ல கைக்கு வந்துரும்.
ஆ பன்னெண்டு நாள்ல வந்துடும்.
இருக்கிறதுலே ஷார்ட் பீரியட் அதுதான். ஆனா என்னன்னா அதுக்கு தேவை வந்து உங்களுக்கு வெயில் படக்கூடாது, நிழல் இருக்கணும். நிழல்ல போட்டு ரொம்ப நல்லாவும் இருக்கக்கூடாது. வெயில் நிழல் ரெண்டும் கலந்த இடமா இருக்கணும் உங்களுக்கு. இந்த பச்சை வலை எல்லாம் போட்டுருக்கலாம் பாத்தீங்களாங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வெந்தயக்கீரைக்காக போடுறதுதான்.
ஆமா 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 வெந்தயக்கீரைக்காக.
ஆமா,
ம் சிகப்பு கலர்ல ஒரு கீரை போட்டிருக்கீங்களா சார், அது என்ன?
அது செங்கீரைன்னு சொல்லுவோம், இல்ல சிவப்பு முளைக்கீரைம்பாங்க, அது சிவப்பு தண்டிக்கீரைன்னு ஊர் பக்கம் சொல்லுவோம் நம்ம.
ஆ சிகப்பு தண்டு கீரை. சார் இப்போ வந்து கீரையை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆள் வச்சு நீங்களே அறுத்து நீங்களே புடிங்கி,
நாமளே ஆமா நம்மளே கீரை பாவுறது நம்மளே பண்ணுவோம், நம்மளே பிடுங்கி கொடுத்துக்கோங்க.
ஸோ கீரை வந்து பார்த்தீங்கன்னா பிரதான பொருளாக இங்கே போட்டு எடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே அதிகமாக கீரை போகுது. என்ன சார், எப்பவுமே கீரை நிறைய பேர் வாங்குறதுக்கு வர்றாங்க, டெய்லி கீரை வாங்க.
ஆமாங்க, டெய்லியுமே கீரை வாங்குவோம் வருவாங்க. ஆமா
இப்போ மற்ற காய்கறி எல்லாம் இங்கே போட்டிருக்கீங்களா சார் கடையில்?
ஆமாங்க.
அது எல்லாமே வந்து இங்கே விளைவிக்கிறது தானா இல்லை வெளியில இருந்து கொண்டு வர்றீங்களா?
இல்லை வெளியிலேருந்து வருங்க.
வெளியில இருந்து வருது.
இப்போ நம்ம நம்மளே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இடம், இப்போ இந்த வருஷம் இந்த மழை காலத்தில் ஸ்டக் ஆகும்னு சொல்லிட்டு இப்போ கேளம்பாக்கம்னு சொல்லிட்டாங்க. கொஞ்சம் செம்மண் பூமி அங்கே.
ஆ
இங்கேருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் இடம் அது. அங்கே ஒரு பத்து ஏக்கர் இடத்துல அங்க காய்கறிக்காக பண்ணணும்னு சொல்லிட்டு அங்கே தென்னை வாழை நிறைய இருக்குங்க.
ஆ
இப்போதான் அப்படியே அங்கே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம் அங்கேயும். இது மாதிரி நிறைய பக்கத்துல எங்கள் திருப்பூர்னு இடம் இருக்குது, அங்கே வந்து அங்கேருந்து காய்கறி வரும். குழுவஞ்சேரியில் நண்பர் போட்டிருக்காரு, அவங்க கிட்ட இருந்து காய்கறி வரும், நமக்கும் வரும், மற்றவங்களுக்கும் போகும்.
இப்போ சார் இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ நாங்கள் யாராவது இயற்கை விவசாயம் தமிழ்நாட்டில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா உங்களை இப்போ சின்ன அளவில் பண்ணுறாங்க, உங்களை தொடர்பு கொண்டு நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு கேட்டால் அதுக்கான சாத்தியக்கூறு இருக்கா சார்?
அப்படிதான் நம்ம இங்க இருந்துட்டு இருக்கோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த மாதிரி ஒரு ஒரு நெட்ஒர்க்ல தான் நம்ம வந்து ரன் ஆயிட்டு இருக்கோம். நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் எனக்கு வெண்ணந்தூர்ல இருந்து தம்பி போட்டு கொடுப்பா அப்படி, சின்ன வெங்காயம் அவர் மட்டும் தான் போடுவார், அழகா போட்டு வறுத்து கொடுப்பா அப்படி.
ஓ ஓ
அப்புறம் அவர்கிட்ட திண்டுக்கல்ல இருந்து ஒருத்தர் கொடுப்பாங்க. அப்புறம் இந்த இந்த மழைப்பழம் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொல்லிமலையிலேருந்து வரும், மிளகு அந்த மாதிரி வெளியிலேருந்து வரும். அந்த மாதிரி ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு ஊர்ல இருந்து வரும்.
ஸோ வந்து நீ நீங்கள் அந்த மாதிரி உங்களால் அங்கே செல் பண்ண முடியலைன்னா
நான் கான்டாக்ட்ஸ் கொடுப்பேன், என்னால் முடிஞ்ச வால்யூம் நான் எடுத்துக்குவேன்.
ஆ
எக்ஸஸா இருக்கா, நான் யாரெல்லாம் நம்ம நம்மகிட்ட இருந்து கீரை வாங்கிட்டு போறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தெரியும் நம்ம ஒன்று கொடுத்தோம்னா நல்லா இருக்கு, நம்ம போகிற அதே மாதிரி நம்ம கொடுக்குற சோர்ஸ் வந்து கரெக்டாக வரும்னு தெரியும் அவங்களுக்கு.
ஆ ஆ கரெக்டு.
அதனால அவங்கள்ட்ட ரெஃபரன்ஸ் கொடுக்குவோம், அங்கே போய் கொடுப்போம்.